ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ வந்து ரெண்டாவது அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற சூப்பர் சாட்டர்டே மேட்சோட ரெண்டாவது மேட்சோட அப்டேட்ஸ் என்னங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லக்னோவில் இருக்கிற எக்கானா ஸ்டேடியத்தில் வந்து இந்த மேட்ச் வந்து நடைபெற்றது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணம் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்களுக்கு ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் யார் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் எழுபத்தாறு ரன் அடித்தார். அதன் பிறகு தீபக் ஹூடா வந்து ஐம்பது ரன்னு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் பதோனி பதினெட்டு. ஸோ இவங்க தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ். ஸோ விக்கெட் எடுத்தவங்க இது நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸோட விக்கெட் எடுத்தவங்க பட்டியலை பார்த்தோம்னா ட்ரெண்ட் போல்ட் ஒரு விக்கெட்டு ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து டிகாக் வந்து அவுட் பண்ணிட்டார். அதன் பிறகு சந்தீப் சர்மா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதன் பிறகு நம்ம ஆவேஷ் கான் ஒரு விக்கெட்டு, அஸ்வின் ஒரு விக்கெட்டு. ஸோ இப்படி அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூற்றி தொண்ணூத்தாறு ரன்களை எடுத்து இருபது வந்து முடித்தாங்க. பதிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜ ராஜஸ்தான் ராயல்ஸ் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரன் அடித்து மூணு விக்கெட் இழந்து சீக்கிரமாகவே மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது ஓவர் வரைக்கும் கூட போகல இந்த இன்னிங்ஸு. ஸோ பத்தொம்பது ஓவருக்கு முன்னாடியே இந்த மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க. இதில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தொரு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஜோஸ் பட்லர் அவர் வந்து முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு முப்பத்தி நாலு ரன் அடித்தார். அதே போல் துருவ் ஜுரேல் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் அடி. எல்எஸ்ஜி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா விக்கெட் எடுத்தவங்க பட்டியலில் எஸ் தாக்கூர் வந்து ஒரு விக்கெட்டு, அமித் மிஸ்ரா ஒரு விக்கெட்டு, ஸ்டாய்னஸ் ஒரு விக்கெட்டுன்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பதினாறு பை எட்டு அந்த இப்போ ஒம்பது மேட்ச்சில் எட்டு வெற்றிகளை பெற்று பதினாறு புள்ளிகளோடு முதலிடத்தில் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வெற்றி பெற்றால் போதும் அந்த க்யூங்கிற கோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாயிண்ட்ஸில் வந்து இடம் பெற்றும். ஸோ குஜராத்தோடு ஜெயிச்சிருந்தாங்கன்னா அந்த க்யூ வந்து ஏற்கனவே கிடச்சிருக்கும். பட் அந்த ஒரு தோல்வியினால் இப்போ கிடைக்கல. பட் அடுத்த மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சு அந்த க்யூங்கிற குறி வந்து அவங்க பெற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதலிடத்தில் ராஜஸ்தான் தொடர போகிறாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் வந்து நாலாவது இடத்துலையே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் புள்ளிப்பட்டியலில் எந்த விதமான பின்னடைவும் ஏற்படல. பட் இன்று நடைபெற இருக்கக்கூடிய மேட்சஸ்னால பின்னடைவுகள் ஏற்படலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.